நமஸ்காரம். ஒரு தர்ம சிந்தனை உள்ளவர் எப்போதும் தர்மத்தை தானே செய்ய வேண்டும். அதர்ம காரியத்தில் இறங்கக்கூடாது, செய்ய மாட்டார். அதே போல அதர்ம சிந்தனை உள்ளவர் எப்போதுமே அதர்ம வழியில் தானே செல்ல வேண்டும், தர்ம வழியில் சிந்திக்கவே மாட்டார். இப்படி நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இது உண்மையாக தெரியவில்லை. ஒரு புறம் புராண கதைகளை சொல்லுகிறேன், மற்றொரு புறம் நம்மையே சீர்தூக்கி பார்த்துக் கொள்வோம். நம்மை யாரும் நாமே அதர்ம சிந்தனை உள்ளவர்னு இப்போது ஒத்துக்கொள்ள மாட்டோம். அதை அடுத்து பார்ப்போம். நம்மை தர்ம சிந்தனை உள்ளவர் என்று தானே ஒத்துக்கொள்கிறோம். அந்த தர்ம காரியத்தில் மட்டும் ஈடுபடுகிறோமா? ஏதாவது அதர்மமும் கலந்துதான் செய்கிறோமா? யாராலும் அப்பழுக்கில்லாம நான் அதர்மமே செய்ததில்லைன்னு சொல்ல முடியாது. ஏதோ செய்திருப்போம். அதற்காகத்தான் ஆச்சாரியர்களிடத்தும் பெருமானிடத்தும் பாகவதர்களிடத்தும் அபராத க்ஷாமணம்ங்கிற செய்த குற்றத்துக்கு மன்னிப்பு வேண்டுகிறோம். இந்த சம்சாரத்தில் இருக்கும் வரை ஏதோ ஒரு ரூபத்தில் அது தொடரும். என்ன, எந்த விகிதம் அதிகமாக இருக்கிறது? தர்மம் நிறைய, அதர்மம் குறைவாக. அதுதான் ஒரு மனிதனை அடையாளப்படுத்துகிறது. அதே போல அதர்மம் நிறைவாக, தர்மம் குறைவாக, அது அவனை தீயவன் என்று அடையாளப்படுத்தி விடுகிறது. இந்த விகிதத்தை சற்றே மாற்றிக்கொள்ள மாற்றிக்கொள்ள ஐடென்டிட்டி மாறிவிடும், அடையாளமே மாறிவிடும். ஓ, இப்படி இருந்தார், இப்படி ஆகிவிட்டார், அப்போது எப்படி தெரிந்தார், அலைந்தார், இப்ப எவ்வளவு சுகமே நல்லவராக இருக்கிறார் என்று மாற்றி விடுவார்கள். நமக்கே நம்முடைய நன்மை புரிய ஆரம்பித்து விடும். இது நம் விஷயத்தில் பிரத்யக்ஷம், கண்கூடாக காண்கிறோம். இப்போது ராவணன் தீயவன் என்று தானே அடையாளப்படுத்தப்படுகிறார். அது உண்மைதான். ஆனால் அவர் படிப்புக்கோ அனுஷ்டானத்துக்கோ ஒரு குறைவும் இல்லை. சிறந்த பக்தராக கூட இருந்திருக்கிறார். சீதையை தூக்கி வந்தார் உண்மை, மாயப்போர் புரிந்தார் உண்மை, குபேரனை அடித்து விமானத்தை பிடுங்கி வந்தார் உண்மை, தேவர்களையெல்லாம் விரட்டினார் சரி. இதில் பலதும் அதர்மமான வழிதான்.
அதனால் தானே ராவணன் அதார்மிகன்னு சொல்லுகிறோம், துர்விருத்தன், தீய நடத்தை கொண்டவர்னு சொல்லுகிறார்கள். ஆனாலும் ஒரு ரெண்டிடம் சொல்லுகிறேன். ஏதோ ஒரு விதத்தில் தர்ம சிந்தனை ஏற்றுக்கொள்ளுகிறான். ஆனால் அதுக்கு அருகில் இருக்கக்கூடிய மற்றொரு தர்மத்தை மறுக்கிறான். விபீஷணன் ராவணனுக்கு எடுத்துரைத்தார், தூது வந்தவன் கொல்லத்தகான், கொல்லப்படக்கூடாது, ஹனுமாரை கொல்லு என்று ராவணன் சொல்ல வேண்டான்னு விபீஷணன் தடுத்தார். ஏன் கொல்ல வந்தால் என்ன, நம் ஊரை இவ்வளவு பேரை அழித்திருக்கிறான் என்று ராவணன் சொல்ல, என்ன பண்ணாலும் தூதனை கொல்லுவது தகாது, அது ராஜநீதி இல்லை. அதற்கு பின்னால் தான் ராவணன் அந்த தர்மத்தை ஒத்துக்கொண்டு வாலில் நெருப்பு வையின்னு ஆணையிட்டான். அப்போதே விபீஷணன் மீண்டும் சொன்னார், ராவணா, இந்த தர்மத்தை ஒத்துக்கொள்கிறாயே, சீதையை கொண்டு போய் விட்டுவிடேன், திரும்ப ராமனிடத்தில் அனுப்பிவிடலாமே என்றால் அந்த தர்மத்தை ஏற்கவில்லை. இது ஒரு தர்மம், அது ஒரு தர்மம், இதை ஏற்றான், அதை ஏற்கவில்லை. அதே போல போர் மும்முரமாக நடைபெறுகிறது. இந்திரஜித்து மாண்டான். அதை ராவணன் எதிர்பார்க்கவே இல்லை. கும்பகர்ணன் மாண்டதையே அவன் பொறுத்து கொள்ள முடியவில்லை. சரி, இந்திரஜித்து சென்றான். அவனை யாரும் ஜெயிக்கவே முடியாது. அப்படிப்பட்டவனை தம்பி லக்ஷ்மணன் அழித்தார், இறந்தான். இனி இது உலகம் எனக்கு வேண்டுமா என்கிற அளவுக்கு ராவணன் அழுகிறான். அவனுக்கு அழுகை தெரியாது. ஆனால் அந்த அளவுக்கு புத்திர சோகத்தாலே பிடிக்கப்பட்டான். அப்போது ஒரு முடிவுக்கு வந்து, இந்த முறை சீதையை கொன்று விடுவோம். கத்தி எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். இதென்ன, இந்த சீதைக்காகத்தானே இத்தனை பாடும், கடைசியில் அவளே கொன்றுவிட்டு என்ன லாபம்? ஆனால் அவனுக்கு என்ன செய்கிறோம்னு புரியவில்லை. கொன்றே தீர வேண்டும், இந்திரஜித்தினுடைய கொலைக்கு பழி தீர்த்தாக வேண்டும் என்று வேகமாக சென்றான். நான் எப்படி இந்த பிள்ளை இழந்த சோகத்தில் வாடுகிறேனோ, ராமன் அதே போல மனைவி இழந்து வாட வேண்டும். ராமனை கொல்வதை கூட தள்ளி போட்டு விட்டான். வாட வேண்டும் இது நினைத்து கத்தியோடு புறப்பட்டான். அப்ப சுபார்ஷ்வன் என்று ஒரு மந்திரி, தர்ம சிந்தனை உள்ளவர், நியாயம் தெரிந்தவர். அதை வால்மீகி சொல்லும் போது, ஏகஸ்மின் அந்தரே ஏதஸ்மின் அந்தரே தஸ்ய அமாத்யா சீலவான் சுச்சிஹி சுபார்ஷோ நாம மேதாவி ராவணம் ரக்ஷசாம்பரம். சுபார்ஷ்வன்கிற மேதாவி, நல்ல மெத்த படித்தவர், அவருடைய மந்திரி சீலவான், நல்ல குணசம்பன்னர், சுச்சிஹி நேர்மையானவர், தூய்மையானவர். அவர் ராவணன் செல்வதை தடுத்தார். நிவாரியமானஹ சச்சிவைஹி இதம் வச்சனம் அப்ரவீத் கதன்னாம தசக்ரீவ சாட்சாத் வைஸ்ரவணானுஜ. உனக்கு 10 தலை ராவணன் பேரு, வைஸ்ரவணன் அதாவது விஸ்ரவசு முனிவர், அவருடைய வம்சத்திலே பிறந்தவர், அவருக்கு மகன். ஹந்துமிச்சசி வைதேகியும் குரோதாத்து தர்மம் அபாஸ்யச்ச. தர்மத்தை மறந்து வைதேகி என்ற ஒரு பெண்ணை கொல்ல போகிறாயே. ஸ்திரியா கஸ்மாத்து வதம் வீர மன்னசே ராட்சசேஸ்வர. நீயோ வேதத்தை முழுவதுமாக படித்தவன், வேத வித்யா விரத ஸ்நாதகா கற்றவர், ஸ்வகர்ம நிரதஸ்ததா உன்னுடைய அனுஷ்டானத்தில் குறவு வைக்காதவர், ராஜநீதி தெரிந்தவர். அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணை போய் கொலை செய்கிறேன்னு சொல்லுகிறாயே, இது கூடுமா என்று கேட்டவுடன் ராவணன் சற்று சிந்தித்து, ஆமாம் நீ சொல்லுவது தர்மமாகத்தான் இருக்கிறது என்று ஓய்ந்து விட்டான். நான் சண்டைக்கு போகிறேன். அன்று சதுர்தசி, கிருஷ்ண சதுர்தசி, மறுநாள் அமாவாசை, இறுதி நாள் போருக்கு போன்னு சொல்ல ஏற்றுக்கொண்டு விட்டான். அதே சுபார்ஸ்வன் சீதையை கொண்டு போய் விட்டு விடுன்னு சொல்லவும் இல்லை. அதை சொல்லியிருந்தாலும் ராவன் கேட்டிருக்க போவதும் இல்லை. இங்குதான் நமக்கு சற்று குழப்பம். சீதையை கொண்டு போய் விடு என்கிற தர்மம் அவனுக்கு புரிய மாட்டேன் என்கிறது, ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் சீதை கொல்லாதேன்னு சொல்லும் போது ஏற்றுக்கொண்டான், ஹனுமானை கொல்லாதேன்னு சொல்லும்போது ஏற்றுக்கொண்டான். இதைத்தான் சொல்ல வந்தேன். சற்று நுணுக்கமாக பார்த்தோம் என்றால் சில சமயத்தில் நமக்கே தர்மம் பிடிக்கும், செய்து விடுவோம். அதர்மவான்களாக இருந்தாலும் செய்து விடுவோம். அதே போலத்தான் தர்ம சிந்தனை உள்ளவர்களுக்கும் சில அதர்மங்கள் நிலைத்து விடும். இதுதான் இந்த சம்சாரத்தின் இயல்பு. இதை புரிந்து கொண்டு எப்படி விகிதத்தை மாற்றி அடையாளத்தை நல்லதாக பெற வேண்டும் என்றுதான் யோசிக்க முடியும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.